MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம தலையங்கம் நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்னாடி, இனிமேல் ஒவ்வொரு தலையங்கம் நிகழ்ச்சிக்கு முன்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா தலைப்புக்குள் போவதற்கு முன்னாடி சிந்தனை விருந்தகம் பதிப்பகத்தின் சார்பாக இங்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான அந்த வாரத்தில் அல்லது அந்த நாளில் நமக்கு வந்து கருதப்படக்கூடிய நூல்களினுடைய முக்கியத்துவத்தை பொறுத்து அதனுடைய ஒரு அறிமுகத்தை சொல்லி அந்த புத்தகத்தை நிச்சயமாக பார்க்கக்கூடிய நேயர்களாகிய நீங்களும் இந்த இடத்துல வந்து வாங்கி படிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சியாக இதை கை கொள்ளலாம் அப்படின்னு நாங்கள் வந்து நினைக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நம்முடைய கையில் இருக்கிற, நான் இன்றைக்கி என்ன நூல் அறிமுகப்படுத்தணும், அந்த நூல் வந்து என்னுடைய பக்கத்தில் வந்து இந்த மாதிரி வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். ஸோ மைல்ஸ் டு கோ அப்படிங்கிறது தான் இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு. இந்த புத்தகத்தினுடைய தலைப்பிலேயே இருக்கக்கூடிய முகம் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த தாடிக்கும் இந்த முகத்துக்கும் சொந்தக்காரர் திரு இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள். ஸோ வெற்றிமாறன் அவர்கள் எழுதிய அவருடைய கருத்துக்கள் அடங்கிய புத்தகம் தான் இந்த மைல்ஸ் டு கோ புத்தகம். இந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா பதிப்பகம் வந்து பார்த்தீங்கன்னா நாதன் வெளியீடு பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த புத்தகத்தினுடைய ஒரு அறிமுகம் மாதிரி சொல்லணும் அப்படின்னா நான் வாசிக்கிறேன். வெற்றி கதை, வெற்றியின் கதை, நாதன் பதிப்பகம் எழுதியிருக்கிறது. ராணிப்பேட்டையிலிருந்து இயக்குநராகும் கனவுகளுடன் புறப்பட்ட ஒரு இளைஞன் பல வருட உழைப்புக்கும் தேடலுக்கும் பின் எப்படி தன் விசாரணை படத்துக்காக வெனிசு உலக திரைப்பட விழாவில் விருது வாங்கும் சிறந்த இயக்குநராக வெற்றி பெற்றான் என்ற கதையை தன் மொழியில் சுவாரஸ்யமாக இந்த நூலில் சொல்லியிருக்கிறார் இயக்குனர் வெற்றிமாறன். வெற்றியை தேடுபவர்களுக்கும் வெற்றியை நேசிப்பவர்களுக்கும் இந்த வெற்றிமாறன் கதை ஒரு எனர்ஜி டானிக். தன் அப்பா அம்மாவில் துவங்கி இயக்குனர் பாலு மகேந்திரா, நடிகர் தனுஷ் மற்றும் அவரது பாதையில் எதிர்கொண்ட நட்பு, காதல் என பல வகையான கிளை பிரித்து திரைக்கதைக்கான சுவாரஸ்யத்தோடு எழுதி வார்த்தைகளாலும் வசப்படுத்தி விடுகிறார் இயக்குனர் திரு வெற்றிமாறன் அவர்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. எனவே இந்த புத்தகம் வந்து உங்களுக்கு சிந்தனை வந்ததில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நிச்சயமாக இங்கே கிடைக்கக்கூடிய இந்த புத்தகத்தை நீங்களும் வாங்கி பலன் பெறுங்க. தள்ளுபடி விலையில இந்த புத்தகம் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஸோ இன்றைக்கி நம்மளுடைய தலையங்கம்ல வந்து பார்த்தீங்கன்னா எதை குறித்து பேச போகிறோம்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்ற போகிறோம். அந்த தீர்மானத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறாரு மரியாதைக்குரிய முதலமைச்சர் mkstalin. நடந்தது என்ன, நடப்பது என்ன, எது வந்து சரியானது அல்லது எதை நோக்கி பயணித்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத குறித்து தான் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கலாம்.
ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்துக்குள்ள காரசாரமான விவாதம் நடைபெற்றிருக்கிறது. அது தொடர்பான வீடியோ காட்சிகளும் ரொம்ப வைரலாக வந்துகிட்டு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி தொடர்ந்து பல விமர்சனங்களை முன்வைத்து பேசியிருக்கிறார் திரு அமைச்சர் சிவசங்கர் அவர்கள். அவர் வந்து நீங்கள் எப்படியெல்லாம் அடிபணிந்து போனீங்க, பாஜகவோட நீங்கள் எப்படியெல்லாம் இருந்தீங்க அப்படின்னு வந்து பேசியிருக்கிறாரு. சமூக நீதியை குழி தோண்டி புதைத்தது தான் பாஜக, அவர்களோட தான் நீங்கள் இருந்தீங்க அப்படின்லாம் சொல்லி பேசியிருக்கிறதா வந்து தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. வீடியோக்களும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த அடிப்படையில் நடைபெற்ற சம்பவம் முதல்ல என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு GK மணி, ஓகேங்களா? ஸோ GK மணி என்ன பண்ணுறாருன்னா, நேற்று வந்து பள்ளிக்கல்வித்துறை சார்பாக ஒரு மானிய கோரிக்கை வந்துச்சு. அந்த மானிய கோரிக்கை வந்து பார்த்திங்கன்னா அந்த விவாதத்தில் வந்து உறுப்பினர் GK மணி பேசுகிற போது முக்கியமான சில விஷயங்களை பேசினார். கருணாநிதி ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட சமச்சீர் கல்வி திட்டத்தை நீங்கள் வந்து மேம்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் பள்ளிகளில் நல்ல ஒழுக்க பாடத்தை வந்து கற்றுக் கொடுக்கணும். அந்த நல்லொழுக்க பாடத்தில் தேர்வானாங்க மட்டும்தான் அடுத்த வகுப்பிற்கு நீங்கள் வந்து அந்த மாணவர்களை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தார் திரு GK மணி அவர்கள். அதற்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பாடத்திட்டங்களை மாற்றுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை அப்படிங்கிறது குறைந்து கொண்டே வருகிறது, அதற்காக நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பேசியிருந்தார். மேலும் ஆசிரியர்கள் அதிகமாக நியமிக்கப்படுவதோடு கட்டமைப்புகளையும் மேம்படுத்தணும். ஒரு கழிப்பறை வசதி, அப்புறம் ரொபோட்டிக்ஸ் லேப்னு இப்போ வந்து அறிவிச்சிருக்கிறாங்க, ஆக்சுவலாக இருக்காங்க, நிதி ஒதுக்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து நீங்கள் மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார் திரு GK மணி. அதற்காக கூடுதலாக நிதி ஒதுக்குங்க. வன்னியர்களுக்கு, இதுக்கப்புறம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, வன்னியர்களுக்கு வழங்கப்பட்ட 10.5% இடஒதுக்கீடு 3 ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டு உள்ளது. தற்போது வரைக்கும் வன்னியர்களுக்கான 10.5% உள் ஒதுக்கீடு அப்படிங்கிறது வழங்கப்படலை, அதை வந்து அமல்ல இல்லை, ஓகேங்களா? அதை யாரும் அமல்படுத்தலை. ஸோ அதை நிறைவேற்றணும், சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பையும் நீங்கள் உடனே நடத்தணும் அப்படின்னு சொல்லி 2 கோரிக்கை வச்சிருந்தாரு. இதற்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வந்து பேசுகிற போது, கடந்த ஆட்சியில தான் வன்னியர்களுக்கான 10.5% உள்ஒதுக்கீடு வந்து கொண்டு வந்தாங்க. ஆனால் அந்த அவங்க கொண்டு வந்ததை வந்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் ரத்து பண்ணிட்டாங்க. என்ன காரணம்? நீங்கள் சரியான தரவுகளோடு கொண்டு வரல, இந்த மாதிரி டேட்டாஸ் இருக்கு, இந்த டேட்டாஸ் அடிப்படையில் இந்த சமூகத்திற்கு இவ்வளவு நாங்கள் ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற டேட்டாவை கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதை வந்து 2 கோர்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதனால் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு பேசியிருந்தார் சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் முன்வைக்கக்கூடிய இந்த பரிந்துரையை நாங்கள் எதிர்க்கலை, நாங்கள் அந்த இடஒதுக்கீடுக்கு எதிராகலாம் ஒன்றும் கிடையாது. மத்திய அரசு தான் இந்த இடஒதுக்கீடை வந்து அமல்படுத்த தடையாக இருக்கிறாங்க. எந்த வகை தடையாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது தமிழ்நாடு அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, ஓய்வு பெற்ற நீதிபதி திரு பாரதிதாசன் தலைமையில் இயங்குகின்றது தான் இந்த பிற்படுத்தப்பட்டோர் நல ஆணையம். இந்த பிற்படுத்தப்பட்டோர் நல ஆணையத்துக்கு ஒரு கூடுதல் பணியை வழங்கியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இவர்களை பற்றிய தரவுகள் எடுங்க, இவங்களுக்கு எவ்வளோ கொடுக்கலாங்கிறத எடுங்க அப்படின்னு எடுக்கும்போது நிச்சயமாக அந்த மக்களினுடைய பொருளாதார மேம்பாடு, அவங்களுடைய பின்னணி ஆகியவற்றை அறியாமல் அதை வந்து கணக்கெடுக்க முடியாது. அப்படி பண்ணணும் அப்படின்னா that is called caste census. So நீங்கள் அப்போ வந்து கேஸ்ட் சென்சஸ் எடுக்கணும் அப்படின்னா அதை வந்து மத்திய அரசு தான் கொண்டு வரணும், அவங்க தான் அதை நடத்தணும். அவங்க நடத்தாமல் எங்களால் இதை கொண்டு வர முடியாது. ஸோ நாங்கள் தடையாக இல்லை, உங்களின் கூட்டணியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்களும் கோரிக்கை வைங்க, அவங்க நடத்த சொல்லுங்க, அப்போ நாங்களும் வந்து உங்களுக்கு கொடுத்துட போகிறோம், அது டிஃபால்ட்டாக உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார் திரு ரகுபதி அவர்கள். அதன் பிறகு பேசிய முதலமைச்சர் சொன்னதான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. ஏங்க, நீங்கள் யாரோட கூட்டணியில் இருக்கிறீங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், அதனால் அவங்கள பார்த்து கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் பீகாரில் எடுத்துட்டாங்க, இன்னொரு மாநிலத்தை எடுத்துட்டாங்கன்னா சொல்லாதீங்க. பீகாரில் எடுக்கப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்புக்கு அந்த மாநிலத்தினுடைய உயர்நீதிமன்றம் தடை விதிச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பேசியிருக்கிறாரு திரு முதலமைச்சர் mkstalin அவர்கள். ஆனால் அதற்கு பதிலளித்த ஜிகே என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏங்க சாதிவாரி கணக்கெடுப்பு வேற, உள் ஒதுக்கீடு வேற. நாங்கள் கேட்கறது வன்னிய சமூக மக்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுங்கன்னு தான் பேசுகிறோம், நீங்கள் அதையும் இதையும் முடிச்சு போடாதீங்க அப்படின்னு பதில் மொழி பேசியிருக்கிறார் திரு ஜி.கே. மணி அவர்கள். ஆனால் அதன் பிறகும் பேசிய அமைச்சர் ரகுபதி அவர்களாக இருக்கட்டும், அமைச்சர் ஏவா வேலுவா இருக்கட்டும், ரெண்டு பேருமே அப்படிலாம் கிடையாதுங்க. சாதிவாரி கணக்கெடுப்பை, மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடுவண் அரசு நடத்தினால் மட்டும்தான் உங்களுக்கான நீதி கிடைக்கும், உங்களுக்கு நாங்கள் இடஒதுக்கீட்டை கொடுக்க முடியும், உங்களுக்கு கொடுக்க உடனே எங்களுக்கு எந்த விதமான எண்ணமும் கிடையாது அப்படின்னு மீண்டும் மீண்டும் வந்து வலியுறுத்தி பேசியிருந்தாங்க. அதில் கூட திரு ஏவா வேலு அவர்கள் பேசும்போது, இதை பாருங்க, அவங்க வந்து வாயோட சொல்லிட்டு போயிட்டாங்க அதிமுக, நாங்கள் தான் உங்களுக்காக நீதியரசர் பாரதிதாசன் தலைமையில் ஒரு ஆணையத்தெல்லாம் போட்டு அவங்கள்ட்ட இந்த வேலையெல்லாம் கொடுத்து வச்சிருக்கிறோம், எனவே நம்முடைய முதலமைச்சர் உங்களுக்கு ஆதரவாக தான் இருக்கிறார் அப்படின்னு வந்து பேசியிருக்கிறார் திரு ஏவா வேலு அவர்கள். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் சிவசங்கர் வந்து பேச துவங்குகிறார். அவர் பேசும்போது தான் அடுக்கடுக்கான கேள்விகளை வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை நோக்கி வந்து எழுப்பினார். என்ன அப்படின்னா, வன்னிய சமூக மக்களுக்கு எதிரானவராக கருணாநிதியை வந்து நிறுத்தாதீங்க, உங்களுடைய சமூகத்திற்கு 20% இடஒதுக்கீட்டை அறிவித்து அதை நடைமுறைப்படுத்தி காட்டியவர் எங்கள் தலைவர் கருணாநிதி அவர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் 10% இடஒதுக்கீடு நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, அதை விட அதிகமாகத்தான் தற்போது வந்து பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கேட்பது அல்லது நீங்கள் கேட்பது கிடைத்தால் கூட இப்போது கிடைக்கிற இடங்களை விட டிஎன்பிஎஸ்சி உங்களுக்கு கம்மியாக தான் கிடைக்கும். ஏன்னா டிஎன்பிஎஸ்சியில் 20% ரிசர்வேஷன்லாம் அதிகமாக தான் வந்துக்கிட்டு இருக்காங்க வன்னியர்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து புலிவாலை பிடிச்சிட்டீங்க, புலிவாலை பிடிச்சதன் கதை மாதிரி தான் நீங்களும் புலியை விட முடியாது, புலியும் உங்களை விட போகிறதில்ல அப்படிங்கிறதுல வந்து பேசியிருந்தார் திரு சிவசங்கர் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை நோக்கி. அந்த நேரத்தில் கூட திரு ஜி.கே. மணி பேச வந்து முயற்சி பண்ணார். ஆனால் ஜி.கே. மணி பேச முயற்சி பண்ணும்போது சபாநாயகர் அப்பாவு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அனுமதி வந்து மறுத்துட்டாரு. அதன் பிறகு மீண்டும் மீண்டும் பேச முயற்சி பண்ணார். ஆனால் அவர் மறுக்கவே வெளிநடப்பு செஞ்சுட்டாரு திரு GK மணி அவர்கள். வெளியில வந்து ஊடகம் சந்திச்சு அவர் பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, நான் உள்ள வந்து என்ன கோரிக்கை வச்சு கேள்வி கேட்டேன் அப்படின்னா, பள்ளி கல்வி சூழலில் 10th 12th வட மாவட்டங்களில் ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் அதிகமாக பாஸ் ஆகி வருவதற்கான சூழல் இல்லாமல் இருக்குது. அதை அதிகப்படுத்தணும் அப்படின்னா இந்த ரிசர்வேஷனை நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அதை பற்றி பேசாமல் மற்ற விஷயங்களை பற்றி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சாதிவாரி கணக்கெடுப்புக்கும் இந்த 10.5% உள்ஒதுக்கீடு விவகாரத்தை அமல்படுத்துவதற்கும் தொடர்பே கிடையாது. இது மட்டும் இல்லாமல் பாமகவை சேர்ந்த மற்றவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே தமிழ்நாட்டில் அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடை இதே கருணாநிதி தலைமையிலான திமுக அரசு வந்து கொடுத்துருக்குறாங்க, அதனால் இதையும் அவங்களால கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு சாரர் வந்து பேசுறதையும் பார்க்க முடிகிறது. இன்னொரு பக்கம் மாநிலங்கள் வந்து அவர்களாகவே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த முடியும் அப்படின்னு ஒரு சாரார் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அப்படிலாம் நடத்த முடியாது, நடத்தினா அவங்க ஹைகோர்ட் போனாங்களே அங்கே ஸ்டே வாங்கிடுவாங்க, ஸோ அதுக்கப்புறமா நம்மளால எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன? எதனால் இவங்க ரெண்டு பேருக்கும் இல்லைனா இந்த போக்கு அப்படின்னு நீடிச்சுக்கிட்டே இருக்குது? சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தாமல் திட்டமிட்டு திமுக புறக்கணிக்கிறதா அப்படின்னு ஒரு சாரார் கேட்குறாங்க. அப்படிலாம் கிடையாது, அந்த மாதிரி தேவை எங்களுக்கு கிடையாது. நாங்கள் நடத்தினாலும் அதை உயர்நீதிமன்றங்கள் ரத்து செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. எனவே நடுவண் அரசு தான் நடத்த வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக முன்வைக்கிறாங்க திமுகவினர். நடுவண் அரசும் ஏன் மக்கள் தொகை கணக்கெடுப்பையும் சாதிவாரி கணக்கெடுப்பையும் இன்னும் அதை பற்றி பேசவே வாய் திறக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம இங்கே வந்து எழுப்ப வேண்டியதாக இருக்கிறது. எனவே நடுவண் அரசும் அதற்கான முயற்சி எடுக்க வேண்டும், மாநில அரசும் அதற்கான முடுக்கிவிடக்கூடிய வேலையை மிக தீவிரமாக பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே நாம் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் வன்னிய சமூக மக்களுக்கான உள் இடஒதுக்கீடு விவகாரத்தினுடைய போக்கு எப்படி இருக்க போகிறது என்று. இந்த விவாதங்களை அடுத்து டாக்டர் anbumani ramadoss என்ன பேச போகிறார், அவருடைய ரியாக்ஷன் என்னவாக இருக்க போகிறது, இந்த விவகாரங்கள் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போது பேசப்பட்டிருக்கிறத நம்ம வந்து இங்கே ரொம்ப உற்று கவனிக்கணும். ஏன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா பாமக வந்து போட்டி போடுறாங்க. எனவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக போட்டி போடுகிற போது திமுகவுடைய இந்த பதில்களை வந்து அவங்க வந்து பரப்புரைக்கு கூட பயன்படுத்த வாய்ப்புகள் இருக்குது. பார்த்தீங்களா, நம்ம இடஒதுக்கீடு கேட்டோம், நம்ம இடஒதுக்கீடு கேட்டால் அவங்க கொடுக்க மறுக்கிறாங்க, சாதி வாரி கணக்கெடுப்பை நடத்த மறுக்கிறாங்க அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே லோக்கலில் ஒரு பிரச்சாரத்துக்கும் இதை வந்து பயன்படுத்த வாய்ப்புகள் இருக்குன்னு அரசியல் வியூக வகுப்பாளர்கள் வந்து அவங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. மேலும் இந்த விவகாரத்தை தேர்தல் நேரத்தில் மீண்டும் பெருசுபடுத்தினா மட்டும்தான் தேர்தலில் இது ஒரு பேசு பொருளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அரசியல் திறனாய்வாளர்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் திமுக மற்றும் பாமகவுக்கு இடையிலான இந்த வாத யுத்தம் அப்படிங்கிறது எங்கே முடிய போகுது அப்படின்னு. வன்னிய மக்களுக்கான 10% உள்ஒதுக்கீடு பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலைப்பில் மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.